பரத் டா. ஹாய் தம்பி, வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? இந்தியாவோட இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஞாபகம் இருக்கா தம்பி? வெளிநாட்டுல இருக்கிறதுனால இந்தியாவை மறந்துடாதீங்க. ஏன்னா நமக்கு சுதந்திரம் கிடைச்சாலும் நாமளே போய் தேடி போய் அடுத்தவங்க கிட்ட அடிமையா படுறோம். அதுல என் தம்பியை சொல்லணும் முதல் விஷயமா, கரெக்டா? குமார் தம்பி எப்படி இருக்கு இப்போ? காய்ச்சல் எப்படி இருக்கு? சிரிப்பு அழுகை எல்லாம் சேர்ந்து வருதே. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். லைவ் வந்திருக்கிறவங்க லைக் பண்ணி பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க சேனலுக்கு. குமார் லைக் போட்டாச்சா? லைக் நைட் 2 o'clock போட்டீங்க லைவ். இல்ல தம்பி, நைட்டு போட்ட லைவ் தான் வரைக்கும் கண்டினியூ பண்ணி விட்டுட்டேன் சைலண்ட்ல வச்சு. பேசவே இல்லையே உட்காந்து. நான் தூங்கிட்டேன் 12:30 மணிக்கெல்லாம். ஆனா லைவ் 2 மணிக்கு பாத்தீங்களா லைவ? ஃபீவர் பரவாயில்ல, உடம்பு வலி போகல. ஐயோ, டெய்லி பச்சை தண்ணியில குளிக்காதீங்க. லைவ்ல ஏதோ சேஞ்சா? புரியலையே. லைவ்ல என்ன சேஞ்ச் பண்ணலையே.
கம்ப்யூட்டர் அக்கா? இல்லப்பா, மொபைல்ல தான் லைவ் போடுறேன். சைடுல ஒரு ஸ்க்ரீன் இதா டுகெதர் லைவ் லிங்க் நான் அதை டுகெதர் லைவ் போட்டிருக்கேன். யாராட்டும் லிங்க் டச் பண்ணி வரணும்னா வாங்க. கொண்ட குத்தி விடுவோம். ஹாய் சாதனா சிஸ்டர், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிடல சிஸ்டர் இன்னும். எங்க பாப்பா சமையல் பண்ணலை. நான் தான் இப்பதான் சமையலை முடிச்சுட்டு முக்கால் வாசி முடிச்சுட்டு அவள்கிட்ட விட்டுட்டு வந்து உட்காந்தேன். Like done, thank you thank you. நீங்க சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே, மிக்க மகிழ்ச்சி. நானும் நல்லா இருக்கேன். இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். நானும் லைவை போட்டு பார்க்க வியூஸே போக மாட்டேங்குது. லைவ்ல உட்காந்தாலே தூக்கம் வர்ற அளவுக்கு அப்படியே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. மெசேஜ் பண்றதை படிச்சு பதில் சொல்லிட்டு இருந்தா தானே தூக்கம் வராம இருக்கும். எப்படினாலும்.